தமிழகம் முழுவதும் 11ஆம் வகுப்பிற்கான பொதுத் தேர்வு துவங்கியுள்ளது. இது பற்றிய கூடுதல் தரவுகளோடு இணைகிறார் எமது செய்தியாளர் லிபிகா. வணக்கம் லிபிகா, இன்று துவங்கப்பட்ட +1 தேர்வு பற்றிய தற்போதைய தகவல்கள் என்ன விரிவாக பதிவு செய்யலாம்.
வணக்கம் சூர்யா. தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரிக்கு 11ஆம் வகுப்பு பொதுத் தேர்வானது தற்போது தொடங்கி இருக்கின்றது. குறிப்பாக 7534 மேல்நிலை பள்ளிகளில் படித்த 3,89,736 மாணவர்கள் மற்றும் 4,30,471 மாணவிகள் என மொத்தமாக 8,20,207 பேர் தேர்வை எழுதுகிறார்கள். அதே போன்று தனி தேர்வர்களாக 5,000 பேர் 3302 தேர்வு மையங்களில் தற்போது இந்த தேர்வை எழுத தொடங்கியிருக்கிறார்கள். செய்முறை தேர்வுகள் ஏற்கனவே நடத்தி முடிக்கப்பட்டிருந்த நிலையில் தற்போது பொது தேர்வுகள், எழுத்து தேர்வுகளானது தொடங்கி இன்றைய முதல் தினத்திலிருந்து தொடங்கி வருகின்ற 25ஆம் தேதி வரை நடைபெற்று வருகின்றது. சென்னை பொறுத்தவரை 591 பள்ளிகளில் 65,852 மாணவர்கள் 240 மையங்களில் இன்றைய தினம் தேர்வை எழுதுகிறார்கள். குறிப்பாக தேர்வினை கண்காணிக்கும் பணியில் முதன்மை கண்காணிப்பாளர்களாக 265 பேரும், துறை அலுவலர்கள் 275 பேர், அரை கண்காணிப்பாளர்கள் 3325 பேர், பறக்கும் படையினர் 600 பேர் என மொத்தமாக பல்வேறு துறையிலும் நியமிக்கப்பட்டிருக்கிறார்கள். அதே போன்று வேலூர், கடலூர், சேலம், கோயம்புத்தூர், மதுரை, பாளையங்கோட்டை, திருச்சிராப்பள்ளி மற்றும் சென்னை புழல் சிறையில் உள்ளவர்களுக்கு என தேர்வு மையங்கள் பொது தேர்வை எழுதுவதற்காக தனியாக அமைக்கப்பட்டிருக்கின்றது. அதே போன்று மாற்றுத்திறனாளி தேர்வர்களுக்கும் விதிகளின் சலுகைகளில் அடிப்படையில் அவர்களுக்கான வழங்கப்பட்டிருக்கின்றது. தேர்வு பணியில் அனைத்து நிலைகளிலுமே தகுந்த பாதுகாப்பு ஏற்பாடுகளானது செய்யப்பட்டிருக்கின்றன. குறிப்பாக 10 மணிக்கு தொடங்கக்கூடிய இந்த தேர்வானது முதல் 15 நிமிடம் வினாத்தாள் படிப்பதற்காக மாணவர்களுக்கு ஒதுக்கப்படுகின்றது. தொடர்ச்சியாக 3 மணி நேரம் இந்த தேர்வானது நடைபெறுகின்றது. தேர்வு நடைபெறக்கூடிய அந்த வகுப்பறைகளில் குடிநீர், இருக்கை, மின்சாரம், காற்றோட்டம், வெளிச்சம் மற்றும் பள்ளி வளாகத்தில் கழிப்பிட வசதிகள் உள்ளிட்டவை வசதியாக கிடைக்கும் வகையில் ஏற்பாடானது செய்யப்பட்டிருக்கின்றது. தொடர்ச்சியாக மாணவர்களுக்கு பல்வேறு அறிவுறுத்தலும் வழங்கப்பட்டிருக்கின்றது. தேர்வு எழுதும் உள்ளே செல்லும் போது வினாத்தாள், விடை குறிப்பு ஏதேனும் கொண்டு போகக்கூடாது, அதே போன்று மின்சாதன பொருட்கள் ஏதேனும் கொண்டு போகக்கூடாது என்றும், அதே போன்று தேர்வறைக்குள் வினாத்தாள் பரிமாற்றம் செய்வது, விடைத்தாள் பரிமாற்றம் செய்வது, இது போன்ற செயல்களில் மாணவர்கள் ஈடுபட்டால் அவர்களுக்கு கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் பள்ளி கல்வித்துறை சார்பில் அவர்களுக்கு ஏற்கனவே அறிவுறுத்தப்பட்டிருக்கின்றது. ஓராண்டு முதல் 5 ஆண்டு வரை சிறை அல்லது தேர்வு எழுத முடியாத ஒரு நிலை உள்ளிட்ட அவர்கள் செய்யும் தகவலை பொறுத்து அதற்கேற்றாற்போல் நடவடிக்கையானது எடுக்கப்படும் எனவும் அறிவுறுத்தப்பட்டிருக்கின்றது. அதே போன்று அனைத்து தேர்வு நடைபெறக்கூடிய அனைத்து பள்ளிகளிலுமே மின்சாரம் தடையின்றி கிடைக்க ஏற்பாடானது செய்யப்பட்டிருக்கின்றது.
ஏற்கனவே 12ஆம் வகுப்புக்கான பொதுத் தேர்வு தொடங்கியிருக்கக்கூடிய நிலையில் இன்று முதல் 11ஆம் வகுப்புக்கான இந்த பொதுத் தேர்வானது தொடங்கி வருகின்ற 25ஆம் தேதி வரை நடைபெறுகின்றது. இன்று முதல் தேர்வு என்பதால் தமிழ் மற்றும் மொழிப்பாட தேர்வானது இன்றைய தினம் தற்போது தொடங்கியிருக்கின்றது. சூர்யா,
இன்று துவங்கி இருக்கக்கூடிய +1 பொதுத் தேர்வு குறித்த கூடுதல் விவரங்களுக்கு நன்றி லிபிகா.